தென்காசியிலிருந்து கேட்குறாங்க. அவங்க பேரு தெரியல, எழுதல. என்னுடைய கணவரை இரண்டாவது திருமணம் செய்து கொள்ள நான் கூறினேன். எனக்கு குடும்ப வாழ்க்கையில் விருப்பமில்லை. அவரை இரண்டாவது திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்று சொல்வதில் ஏதும் பிரச்சனையா? அவர் திருமணம் பண்ணி அவர் சந்தோஷமாக வாழட்டும் என நினைக்கிறேன். இதில் சில பிரச்சனைகள், அவராவது நிம்மதியாக வாழட்டும் என்கிற ஒரு நம்பிக்கை மற்றும் ஆசை, விளக்கம் தேவைன்னு கேட்கிறாங்க. தாராளமா திருமணம் செய்யலாமே. மார்க்கத்துல தான் ஒரு ஆண் வந்து இரண்டு அல்லது மூன்று அல்லது நான்கு பெண்கள் வரை மணம் செய்து கொள்ளலாம், அனுமதி இருக்கிறது. ஆல்ரெடி முதல் மனைவி தகுதியோடும் திறமையோடும் அவங்க உடல் ஆரோக்கியத்தோடும் இருக்கிற தருணத்திலே கூட ரெண்டாவது மூன்றாவது திருமணத்துக்கு மார்க்கம் அனுமதிக்கிறது என்று சொல்லும் பொழுது ஒரு நியாயமான காரணம் இருக்கிறது. எனக்கு குடும்ப வாழ்க்கையில ஈடுபாடு இல்லை, அவர் அவருடைய சந்தோஷம் தடைபடுது, அதனால அவர் இன்னொரு திருமணம் செஞ்சுக்கணும்னு நீங்க சொல்றது ஒன்றும் தவறே கிடையாது. தாராளமா செய்யலாம். சமூகத்துல நாம இருக்கிற இன்றைய சமூக வழக்கத்துல நம்ம சிறு பிராயத்துல இருந்து கேட்டு கேட்டு வளர்ந்து இந்த கல்யாணம் புருஷன் முஞ்சாதி அது ஒரு புனிதமாக்கி, அதை ரெண்டாவது போறது ஏதோ கொச்சையாக்கி, ரெண்டாவது திருமணத்தை ரொம்ப அசிங்கமானதாக காட்டி, இப்படியெல்லாம் பேச மேடைகள்ல அங்கே இங்கே எங்க பார்த்தாலும் மீண்டும் மீண்டும் அப்படி பேசப்படுகிற ஒரு சமூகத்திற்குள்ள நாம வாழ்ந்துகிட்டு இருக்கிறனால இது ஒரு பெரிய சிக்கலான ஒரு ஒரு காரியமாக சமூகத்துல உண்டாக்கப்பட்டிருக்கிறது. தாராளமா அவங்க செய்யட்டும், மார்க்கம் அனுமதிச்சிருக்கிறது. சம்பந்தப்பட்ட நீங்க இன்னும் கூடுதலா நீங்களே அவங்கள வலியுறுத்துறீங்கன்னு சொல்லி சொல்லும் பொழுது அவர் அவருடைய பொருளாதார ரீதியாக உங்களை ரெண்டு பேருக்கும் சம அளவுலையும் நாட்களை உங்களை சம அளவுலையும் நீங்கள் விட்டு கொடுத்து விட்டால் உங்களுக்கு சமமாக இருக்கணும் கூட அவசியம் இல்லை. நீங்க விட்டு கொடுத்து நீங்க அங்கேயே இருங்க, கூடுதலாகவே அங்கே இருங்க என்று சொல்லிட்டா நபி அவருடைய மனைவிமார்கள் கூட அப்படி விட்டு கொடுத்ததெல்லாம் உண்டு. இல்லை என் கூட இருக்க வேண்டிய நாட்கள் நீங்க ஆயிஷா கூட இருங்க என்று சொல்லப்பட்டதெல்லாம் கூட இருக்கிறது. அப்படி விட்டு கொடுத்துட்டா இன்னும் சிறப்பாக உங்களுடைய குடும்ப வாழ்க்கை சந்தோஷமாக அமையும். மார்க் அடிப்படையில் இதுல எந்த சிக்கலும் இல்லை. நடைமுறை ரீதியாக வருகிற வேறு சிக்கல் இருக்குமானால் அதை நீங்கள் கலந்து பேசி முடிவெடுத்துக் கொள்ளுங்கள்.